ஒட்டடா கம்பத்திலே ராஜா விட்டுட்டு போனானே அங்கத்திலே.
ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அங்கத்தில. ரெண்டு பிள்ளைய பக்கத்தில அந்த கதைய என்னன்னு சொல்ல, நான் அந்த கதைய என்னன்னு சொல்ல. இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஏன்டி மைக் செட்டு நல்லா இருக்க மைக் செட்டு என்ன செய்யற?
கொஞ்சம் கொஞ்சம் மைக்க நாடகம் பார்க்க வந்தீங்களா? சரி, எப்படி ராஜா பகதூர் மாதிரி உட்காந்துருக்கீங்க. ஓ, ரத்த கொதிப்பு
ஆமா, எப்படி ஏத்தி அதே மாதிரி இறக்குவேன்.
எப்படி ஏத்தணும்னா அதே மாதிரி இறக்கணுமா? இறக்கிட்டல
ஆ?
மைக்கியா? அதெல்லாம் ரெண்டு பீச்சு பீசணும்னா பீச்சில் சரியா போயிடும். கொல்லையில கொய்யா வரும் ராசா கொழுந்த நாறு வச்ச மரம், ஏ கொழுந்த நாறு வச்ச மரம்.
கொல்லையிலே கொய்யா மரம் கொழுந்த நாறு வச்ச மரம்.
ஓ, ம், என்னைய பார்த்து நீ சைட் அடிக்கிற, என்னைய பார்த்து சைட் அடிச்ச ஒரே அம்பாள் நீ ஒரு ஆள் தான். அப்புறம் டான்ஸை பார்த்து, ஐயோ டான்ஸை பார்த்து சைட் அடிச்ச கடைசி ஆள் நீ தான். ஆனா என்ன வாழ்க்கை, மஜிர் வாழ்க்கை. பொம்பளையா பிறந்தாலே ரொம்ப சிரமம். அதான் மாமா, ஏய் நான் வரதுல ஒரு ஒருத்தரா போவாங்க. பொம்பளையா பிறந்தாலே சாவ இதான் கூப்பிட்டல.
ஏன்டி அப்படி சொல்ற?
பேசாம என்ன வாழ்க்கை, மசிறு வாழ்க்கை.
ஆ
சி, நானும் ஆஜி ஆஜியா கல்யாணம் பண்ணலாம்னு எங்க அப்பன்ட்ட போய் கேட்டேன்.
ஆ ஆ சரி, என்னன்னு கேட்ட?
என்னன்னு, எனக்கு ஒரு புருஷன் பார்த்து கட்டி வைக்க சொல்லி எங்க அப்பனு கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆ, நீயா போய் கேட்டுக்கிட்ட. ஆ யார?
யார? கவர்மெண்ட் மாப்பிள்ளதான் வேணும்னு நான் ஒத்த காலில் நின்னேன்ல, அதுக்கு எங்க அப்பையும் கட்டி வச்சிருக்கேன் பாரு புருஷன்.
ஏன்டி
எப்படி கவர்மெண்ட் பஸ் டிரைவரை பிடிச்சிருக்கேன் எங்க அப்பையும் புருஷனுக்கு.
எப்படி புருஷன்? சரி.
அவன் நல்ல மனுஷன், நல்லா தான் இருந்தான், நல்லா தேங்கனையை வச்சிருந்தான்.
ஆ ஆ
ஆனா ராத்திரியில் டிரைவர் வேலை பார்க்குற ஆள் இல்லை.
ஆமா.
கவர்மெண்ட் பஸ் டிரைவர்னா பாயிண்ட் டு பாயிண்ட் கிடையாது.
ஆ
டவுன் பஸ் ஓடுறவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்.
சரி.
டவுன் பஸ் எப்படி ஓட?
எப்படி ஓட.
ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒருக்க நின்று நின்று ஓடும்.
ஆமா.
அது மாதிரி ராத்திரி நான் நல்லா தான் வண்டியை ஓட்டுவேன், திடீர்னு பிரேக் அடிச்சிருவேன்.
ஆ ஆ
நல்லா தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கான், திடீர்னு பிரேக் அடிச்சிருவேன்.
ஆ
சரி இவன் சரியாக வரமாட்டேன், சரி இவன் போனா போயிட்டு போறான், இவன் கூடவே தெரியாம பாரு கண்ட்ரக்டரு, அவனை கல்யாணம் பண்ணலான்னு ஆசைப்பட்டு அவனுக்கு லேஜா கொக்கியை போட்டு அவனையும் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் டிரைவர் கூட பரவாயில்ல, கண்ட்ரக்டர் மாப்பிள்ளைய மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஆ ஏன்டி அப்படி சொல்ற?
என் புரிஞ்சு அதே மாதிரி முதலாத்திரி அன்னைக்கு நல்லா தேன் படுத்திருந்தேன் பக்கத்தில்.
ஆ
கண்ட்ரக்டர் கையில் ஒன்று மாட்டிக்கிட்டு திரிவாங்கல்ல, பேர் என்ன?
விசிலு.
விசில்.
ஆ ஆ
தூக்க கலக்கத்தில் வேலைக்கு போகிற ஞாபகத்திலேயே விசில் வச்சு வாயில வச்சு அடிச்சுக்கிட்டே திரிவாங்கல்ல கண்ட்ரக்டர்.
ஆ ஆ ஆமா.
தூக்க கலக்கத்தில் முண்டை வேலைக்கு போகிற ஞாபகத்தில் விசிலை தானே வாயில வச்சு அடிக்கணும்.
ஆ ஆமா.
தூக்கத்தில் விசில் இல்லாததுக்கு அதுக்கும் வாயை எங்கே வச்சு அடிச்சேன்னு தெரியுமா?
எப்படி வச்சு அடிச்சாங்க?
சத்தம் வந்துச்சான்னு கேட்கிறியா?
ஆ, சத்தம் வந்துச்சா?
எனக்கு ரத்தம் தாண்டி வந்துச்சு முண்டை.
வர அப்படித்தான் வர்றேன்.
சரி இவன் தான் சரியில்லை, நல்ல ஒரு அரசியல்வாதியா கல்யாணம் பண்ணோம்னா ஏசிலேயே போகலாம் ஏசிலேயே வரலாம்னு ஆசைப்பட்டு எங்கள் ஊர் எம்எல்ஏ கல்யாணம் பண்ணி மூணாவது புருஷனை கல்யாணம் பண்ணி ரெண்டு வாரம் என் வயிற்றுல பிள்ளை முழுகாம மூணு மாசம்.
ஆ அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆ சரி. ஆ எப்படிடி?
ரெண்டா புருஷன் செஞ்ச ஜோலியா இருக்கும்.
ஆ
சரி மாசமா இருக்கும்னா யார்கிட்ட சொல்லணும்?
யார்கிட்ட சொல்லணும்?
புருஷன். உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனைன்னு எம்எல்ஏ எந்த எம்எல்ஏ பேர் சொன்னா என்ன உனக்கு? ஐயா அந்த காவல்துறை அதிகாரி ஐயா இங்கே இருக்கீங்களா? சரி சரி சிவனேன்னு இருக்கணும். ஆ நாடகம் பார்க்காதீங்கன்னா நாடகத்தை மட்டும் பாரு, தேவையில்லாம் கேள்விலாம் கேட்காது. எப்படி இருந்தாலும் எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, எதில் விட்டேன்
ஆ ஆ எம் எம்எல்ஏ கல்யாணம் பண்ணேன்னு சொன்னேன்.
பேசாம அவன்கிட்ட தான் கல்யாணம் பண்ணிட்டு முழுகாம இருக்கேன்னு புருஷன்ட்ட சொல்றக்கா இங்கேருந்து ஆசை ஆசையாக போகிறேன்.
ஆ சரி.
புருஷன்கிட்ட முழுகாம இருக்கேன்னா புருஷன் என்ன பண்ணணும்?
ஆ சந்தோஷப்படுவாங்க.
ஆசை ஆசையாக கட்டி பிடிக்கணும்.
ஆமா.
அவன் தூக்க காலத்தில் அவன் சொல்றான் பார், இது நான் செஞ்ச சரியில்லை, எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சரி.
என்ன சொன்னாரு?
எதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் செய்யறான் சரி, நீ நான் ஒன்றும் சரியா இருக்குமா?
ஆ அதானே. ஆ கூப்பிடலாமா?
அம்மா கூப்பிடுவோமா? கூப்பிடு.
அம்மா ஏண்டி இப்படி ஆடி கூப்பிடுவாங்க?
அது என்ன சென்னை இருமாடா?
ஆ
அம்மா கூப்பிடுறது அப்படின்னு ஒரு ஆட்டம் படத்தோட ஆசையா கூப்பிடணும்.
அப்படி கூப்பிடு பாப்பா.
அம்மா வள்ளியம்மா, யார் என்ன சொன்னாலும் உன்னை நான் விட மாட்டேன். உன்னை பார்த்தானே நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ணிருக்கியா நீ?
அப்படியா? சரிடி.
உசுரானா இருக்கே உன்மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், அதானே என்ன விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனோடுகிற நாடகம் தானே. உசுரானா இருக்கே உன் மேலதானே, கட்டில் தோப்பு நம்ம வரப்பு காட்டிலே ஏ மாமா கோழி புடிச்சோ உளுந்து கொள்ளையிலே என்ன கட்டி என்னை கண்டு கண்டு அது முன்னே ஆமா புடிச்சோ களத்து மேட்டிலே பிள்ளை குட்டி வேணா எனக்கு நீதான் புள்ளே நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கே உன்னை புள்ளு மறப்பேன உன்னை என்னாலும் ஆமா உசுரா நாயிருக்கே உன் மேலதானே உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே. கட்டி புடிச்சோ களத்து மேட்டிலே மாமா கோழி புடிச்சோ உளுந்து கொள்ளையிலே ஏ கண்ணே ராச கண்ணு மறையும் முன்னே மாமா பொட்டோடு பூவோடு போய் சேர வேணும். ஒத்தையடி பாதையிலே வழி மறிச்சே சத்த நின்னு பேசு நீன்னு கைய புடிச்சே மறப்பேனா உன்னை என்னாலும். ஆமா உசுரானாயிருக்கே உன் மேலதானே உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன் நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு போல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். அயில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா, என் தோழி நீயும் சொல்லுமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன் நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு போல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். அயல் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா, மாமா நீயும் சொல்லுமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன் நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ராஜா பொண்ணு அடி மாரியம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் பாடடி நடையிடு ஆடடி கொள்ளுங்கே கொள்ளுங்கே ஆடடியோ கொள்ளுங்கே கொள்ளுங்கே ஆடடியோ. மாமாவை பார்த்து பூச்சூடடி மைனாவை போல மொழி பேசடி. மாமாவை பார்த்து பூச்சூடடி மைனாவை போல மொழி பேசடி. மாப்பிள்ளை யாரு நானடி மகராசி கொஞ்சம் கண் பாரடி, அம்மாடியோ வெக்கம் என்ன, அம்மாடியோ வெக்கம் என்ன, நீ என்ன ராஜாவின் பெண்டாட்டியோ, ஆடடி நதியினில் ஆடடி, குள்ளுங்கே குள்ளுங்கே ஆடடியோ, ராஜா பொண்ணு அடிவாடியம்மா கொஞ்சம் ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, கொள்ளுங்கே கொள்ளுங்கே ஆடடியோ, கொள்ளுங்கே கொள்ளுங்கே ஆடடியோ. அப்படிதான் நல்ல பையன் என்ன பண்ணுக்கா காதல் பண்ணாலும் அம்மா வர்ற மாதிரி.
அம்மா.